வாட்டர் பாட்டில் கொடுக்க கூடாது, தண்ணி யாரும் ஊற்றி விட்டுறாதீங்க, ஓட்டார் உள்ளோட்டிக்கு தடை வாங்கி கொடுத்துறாதீங்க. மாநில மாவட்ட நீங்களுக்கு உட்பட்ட பந்தயம். வேற எதுவும் தவறு பண்ணீங்கன்னா விழா கமிட்டியினுடைய அறிவிப்பு.
ஆ ஆ.
பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது. உருட்டுங்க. முதலாவதாக சாக்கோட்டை கோட்டையம்பாள் மரம்பியாய், இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மருங்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்பாய், மூன்றாவதாக பந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக VS Maran, நான்காவதாக வேலை உருட்டுங்க, வேலை உருட்டுங்க, வேலை உருட்டுங்க, வேலை உருட்டுங்க. ஒன்று வீடியோ வருமா? Video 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 video. மெதுவா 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 மெதுவா. இரண்டாவதாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் ஒருவர் கல்லாப்பட்டி மந்தையம்மா. மூன்றாவதாக மதகா VS Maran Sivansakthi காலப்பிளா சொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக MNKDK பூந்தோட்டம். நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் கோட்டையூர் அருணகிரி அம்பலம்.
இருங்கதா இருங்கதா. அப்படியே போய் போங்க போங்க போங்க.
ஐந்தாவதாக வேலங்குடி ஏழு
போய்க்க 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 போய்க்க.
தெரியும் இருக்க. முதலாவதாக சாய்கோட்டை கோதையம்பாள் மரபிற்கு தம்பாவது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தற்சமயம் பந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் ES Maran Sivansakthi ஹாலோபிளா பூந்தோட்டம் எல்லாம் KDK. கடுமையான போராட்டத்தின் பிறகு மூன்றாவதாக கானடி காத்தான் கருவியனார் சோதராப்பட்டி கபின் போலி பண்ணாய். ஐந்தாவதாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்பால். ஆறாவதாக புதுப்பட்டி கேஎம்பால் பரணி செல்வனை காளியம்மனா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக சாய்கோட்டை கோரையம்பாள் மரமேழ்ச்சி தம்பாவது மாடு முதலாவதாக. தற்சமயம் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எங்க பாப்பா? கே புதுப்பட்டி கே அம்பாலா சேதராப்பட்டி நவீன் போலி பெண்ணையா கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலமா? கடுமையான போராட்டம். வேற ஆளே கிடைக்கல அம்பலம். இவனை ஏத்துறீங்க போட்டா. சிவகங்கை மாவட்டம் சாக்கேசி வீரசேகர உமையாம்பிகை உய்யவந்தம்மன் தேர் திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் மூன்றாம் ஆண்டு பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகள், 7 வண்டிகள், 7 வண்டிகள். முதலாவதாக சிவகங்கை மாவட்ட தலைவர் சாக்கோட்டை கோதையம்பாள் மரமிழ்ச்சி தம்பா. இரண்டாவதாக சிவன் சக்தி ஆலோப்ளா செப்பாமையில் VS Maran Ponthapalli Subbaiah நினைவாக எல்லாம் KDJ பூந்தோட்டம். மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் புதுவையில் KSP நண்பர்கள் பரணி செல்வி. நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் எம் மகிழன் கோட்டையூர் அருணகிரி அம்பலம். ஐந்தாவதாக காலடி காத்தான் கருவியனார் சோதராப்பட்டி நவீன் போலி பண்ணாய். ஆறாவதாக கண்டனூர் பாலகூர் கரும்பூரணி காளியம்மன் துணை வேலங்குடிய ஏஎல்ல சோழியனம்பலம். தற்சமயம் ஏழாவதாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்பால் கல்லாப்பட்டி மந்தையம்பாள். ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகளும் நீயா நானா என கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்த குமாரா, மாவிலங்காவிலை சேர்ந்த முருகேசன் ராஜா. ஏய் பைக்காரு பைக்காரு யாரும் அடிக்கிறீங்க? உங்களை கையெழுத்து முன்னாடி போங்க. யாரும் அடிக்காதீங்க. முதலாவதாக சாக்கோட்டை கோதம்பட்டி நவீன் கோழிப்பண்ணாய் தானடு காத்தான் கருதி ஐயனார். மெதுவா மெதுவா, என்ன கல்யாண காட்சி ஆகல, மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக வேலங்குடி ஏஎல் சோழி நம்மளம் கண்டனூர் பாளையூர் கரும்பூரணி காளியம்மன் துணாய். ஏழாவதாக வெக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வால், கணேஷ் போர்வால், கணேஷ் போர்வால், கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். 7 வண்டிகளில் தற்சமயம் 6 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்பாள் மரமேல்ஜி தம்பாவரது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதக PS Maran Thonpatti hollow block Poonthottam வெள்ளம் KDK. மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் புதுவையில் KSP நண்பர்கள் பரணி செல்வி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் தெற்கில் மகிழான் கோட்டையூர் அருணகிரி அம்பலம். ஐந்து வண்டியனா கவியா கடுமையான போராட்டம். முதலாவதாக சாக்கோட்டை கோதையம் மாடு மறிச்சுக்காம விரச ஓட்டிக்கங்க. பாலா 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 கல்லு இருக்கு, பாலா கல்லு இருக்கு. முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமிழ்ச்சி தம்பாவரது மாட்டு முதலாவதாக. இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி காரைக்குடி விஜய் சேதுபதி. மூன்றாவதாக செப்பாவையில் சிவன்சக்தி ஆலோ பிளாக் பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் VS Maran. நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் நெத்தில் மகிழன் கோட்டையூர் அருணகிரி அம்பலம். தற்சமயம் ஐந்தாவதாக கோழிப்பண்ணை நவீன் சோதராப்பட்டி கானடுகாத்தான் கருவியனார். ஆறாவதாக வேலங்குடி ALL சோழையன் அம்பலம் கண்டலூர் பாலையூர் கரும்பூரணி காளியம்பாள்.
கொஞ்சம் போய்ங்க.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்பாள் மரமிழ்ச்சி தம்பா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாலா மதகம் செப்பாவையில் PS Maran Ponthapalli Subbaiah நினைவாகவா வெட்டைக்காட்டை சேர்ந்த அபிஷேக் மகிழன் கோட்டையூர் அருணகிரி அம்பலமா. கடுமையான போராட்டம். எப்ப இந்த குலதெய்வத்துக்கு பைக்கு முன்னாடி வாங்க. முன்னாடி வந்து சொன்னா கேளுங்க.
கொஞ்சம் போய் போய்.
முதலாவது வண்டியிலே தற்சமயம் 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமிழ்ச்சி தம்பாவரது மாட்டு முதலாவதாக.
கொஞ்சம் போய்ங்க போய்ங்க போய்ங்க.
போய்க்க போய்க்க போய்.
நடக்க இருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகளில் தற்சமயம் 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதம்பால் மரமிருக்கி தம்பாவர் மாடு முதலாவதாக. தற்சமய பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் ES Maran Sivan Sakthi hollow block Poonthottam வெள்ளம் தேடி மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் புதுவையில் KSP நண்பர்கள் பரவை செல்வி. நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் நெட்டின் மகிழான் கோட்டையூர் அருணகிரி அம்பலம். 7 வண்டி வீரசேகர உமையாம்பிகை உய்ய வந்தம்மன் தேர் திருவிழாவினை முன்னிட்டு உண்மையிலே இன்னைக்கு எந்த ஒரு பைக்குமே வரல. இதே மாதிரி இன்னும் 2 செட்டு நடத்திட்டோம்னா நம்ம தான் சிங்கம். இந்த பைக்கு முன்னாடி போயிருக்கா. முதலாவதாக சாய்கோட்டை கோதையம்பாள் மரங்களுக்கு தம்பாவரது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வெந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் ES Maran Sivan Sakthi hollow block எல்லாம் கேடிகே பூந்தோட்டம். அண்ணே கொடிக்கு போயிருங்க, அண்ணே கொடிக்கு போயிருங்க, கொடியை சுத்திருங்க, கொடியை சுத்திருங்க, ஒரே யாரும் பாட்டுங்க, கொடியை சுத்திருங்க. மூன்றாவதாக பரணி செல்வி புதுப்பட்டி கே அம்பாள் புதுப்பட்டி கணபதி.
போய்க்க போய்க்க போய்க்கத்தா.
கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக K Pudupatti K Ambal Karaikudi Vijay Sethupathi. Bharani Selvi அவரது மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி மாட்டா. கொடியை சுத்திருங்க, கொடியை சுத்திருங்க,
கொஞ்சம் போய்ங்க.
அண்ணே கொடியை சுத்திருங்க, கொடியை சுத்திருங்க, முன்னாடி போயிருங்க. ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு மாடு திருப்பலாம். ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு வேற யாரும் தொட்டா பரிசு இல்ல. ஓ ஓ தண்ணியை குடுத்தாதியா, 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 குடுத்தா பரிசு இல்ல. விழா கமிட்டியுடைய அறிவிப்பு. யாரும் வாட்டர் பாட்டில் குடுத்தாதியா, குடுத்தா பரிசு இல்ல, பரிசு இல்ல. ஓட்டாளி உள்ளோட்டி வாங்காதியா. அசாத்த சுத்திரா, அசாத்த சுத்திருக்கா. எப்ப கொடியில ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, ஒரு ஆள் மாட்டை தொட்டாங்க. ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆள், அன்னைக்கு கருப்பட்டும். ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு. மாடு பச்சை கொடி வந்து ஓட்டிங்க வேற. பச்சை கொடி வந்து ஓட்டுங்க. போட்டு போட்டு போய் போட்டு போய். கடுமையான போராட்டம் பிறகு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கேஎம்ஆர் வரலை செல்வி காரைக்குடி விஜய் சேதுபதி. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி மதயானை மாட்டா. அண்ணா முன்னாடி வேலை ஸ்கூட்டி.
இரண்டாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா. அதே கார் போட்டுங்க, கார் போட்டு, கார் போட்டு ஓட்டாளி முன்னாடி சத்தம் போடுறாப்ல. போட்டு கார் போட்டு. முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி காரைக்குடி விஜய் சேதுபதி. கார் மெதுவா போட்டு பைக் போவ, பைக் முன்னாடி போடுங்க. கூட்டி போங்க, கம்மல் இறங்கி போடுங்க, போங்க முன்னாடி.
போ போ போ
மூன்றாவதாக கோதையம்பாள் மரமில்கி தம்பா. 7 வண்டிகளிலே தற்சமயம் 4 வண்டிகள் கண்டிப்பு மாதிரி இருக்கும் பாத்துக்க. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி புதுவையில் KSP நண்பர்கள். தற்சமயம் இரண்டாவதாக வெந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் VS Maran Sivan Sakthi hollow block. Poonthottam Ayyappan Pillai நினைவாக எல்லம் ADK.
இன்னும் கொஞ்சம் போங்கக்கா, இன்னும் கொஞ்சம் போய்ங்க.
மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமில்கி தம்பா. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக்.
போங்கப்பா.
முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி கொட்டகுடி மத யானை மாசா. இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் நித்தின் மகிழ் பட்டாசு போ உன்னாலே. மூன்றாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் VS Maran. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரம் இருக்கி தம்பா. ஓட்டினா ஓட்டி இல்லையா ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா நரசிங்கம்பட்டி திருஞானமா மாவிலங்காவயல் முருகேசனா கொட்டகுடியை சேர்ந்த நந்தனா. புல்லட்டு போட்டு புல்லட்டு போட்டு புல்லட்டு போட்டு கழுத்துல எனக்கு சைடு முன்னடி போட்டு போட்டு கார் போட்டுங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் புதுவையில் KSP நண்பர்கள். காரைக்குடி விஜய் சேதுபதி அவரது மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி மதயானை மாசா. இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மகிழனா மதகம் VS Maran எல்லாம் JDK பூந்தோட்டமா சாக்கோட்டை கோதையம்பாள் மரம் மில்கி தம்பாவா. பஞ்சப்படிய முன்னாடி போய் ஒரு கல்யாண காட்சி பண்ணணுமா வேணாமா? முன்னாடி போ. கார் போட்டு மணி, கார் போட்டு மணி. முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக. காரைக்குடி விஜய் சேதுபதி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி புதுப்பட்டி கணபதி மதையானி வாசா. மெதுவா மெதுவா மெதுவா. தற்சமயம் இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மகிழான் கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலம். மூன்றாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோப்ளாக். அட போய் தொலைங்கிற ஏன்டா காலையில கத்த விட்டு சொல்லுவீங்க? முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்விய.
காரைக்குடி விஜய் சேதுபதி அவர்கள் மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம் துணை சாரதி கவி. மூன்றாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோ பூந்தோட்டம் எல்லாம் கேடிகே ஓட்டியிருந்த சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியார். நான்காவதாக சாக்கோட்டை கோதம்பால் மரமில்ஜி தம்பா. ஓட்டி வருகின்ற சாரதி நந்தகுமார் தாமியார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி காரைக்குடி விஜய் சேதுபதி. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி மதயானை மாஸ்தா மதயானை மாஸ்தா. இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமில்ஜி தம்பா அவரது மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக புந்தப்பள்ளி சுப்பையாவா எங்க அபிஷேக் நித்தின் மகிழனா கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலமா.
கொஞ்சம் போய், கொஞ்சம் போய்.
7 வண்டிகளிலே 4 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு 30,000 பெறப்போவது புதுப்பட்டி கணபதியா, மாவிலங்காவையில் முருகேசனா, கொத்தகுடி நந்தனா, நரசிங்கம்பட்டி திருஞானமா. எங்க பாத்திர கணபதியா, முருகேசனா, நந்தனா, திருஞானமா? கடுமையான போராட்டம். எங்க பாத்திர முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் காரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக காரைக்குடி விஜய் சேதுபதி. போராட்டத்திற்கு சாக்கோட்டை கோலையம்பாள் மரம் தம்பா அவரது மாடு இரண்டாவதாக. இப்ப முன்னாடி போறியா, முன்னாடி போறியா? முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பரணி செல்வி.
கொஞ்சம் கொஞ்சம் போய்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கேஎம்பால் பரணி செல்வி புதுவையில் KSP நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி மதயானை மாஸ்தா. இரண்டாவதாக சாக்கோட்டை கோலையம்பாள் மரமில்கி தம்பா அவரது மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக சொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சுபன் சக்தி ஆலு பிளான் மதக PS Maharaj எல்லாம் கேடிகே பூந்தோட்டா போட்டா. அடே எங்க அப்பா கைகால ஓட்டி போடுவாரு. அந்த முன்னாடி போன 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 முன்னாடி போன. விரச வெட்டிங்க, நல்ல அகலமான ரோடு. முன்னாடி போறியா, முன்னாடி போய் பைக் போயா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புதுப்பட்டி கேஎம்பால் பழனி செல்வி புதுவையில் KSP நண்பர்கள். ஓட்டியவர்கள் சாரதி புதுப்பட்டி கணபதி மலையாளி மாஸ்தா மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சாக்கோட்டையா மதகமா வெட்டு புலியா வெட்டு காடு. அன்னைக்கு கார்பரேட்டா முதலில் கட்டி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் புதுவையில் KSP நண்பர்கள் பரணி செல்வி அவர்கள் மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி மதையானி மாதா மெதுவா சிவன் சக்தி ஆலோசா.
ஏய் போய்க்கலாம், போய்க்க போய்க்க போய்க்கதா, போய்க்க போய்க்க போய்க்கதா.
வேணும் ஓட்டுங்க, வேணும் ஓட்டுங்க. முதலில் பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி மதையானி மாசா. இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமேல் தம்பா அவரது மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொத்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோசனா மதகத்தை சேர்ந்த VS Maharaj எல்லாம் கேள்விக்கு பூந்தோட்டா. பைக்கு முன்னாடி போக, பைக்கு முன்னாடி போக.
போய்க்க போங்க போ.
முதலில் கொடி எடு, மாடு மறைச்சிக்காம இறக்கி ஓட்டிக்க எல்லா அகலமான ரோடு. முதலில் கொடி எடுத்து கார்மெல்வா வேண்டல்வா வேண்டல்வா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கேம்பாள் புதுவையில் கே நண்பர்கள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்பாள் மரமேல்ஜி தம்பா அவரது மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோ பிளாக். முதல் பரிசு பெறுவதற்கு கணபதியா நந்த குமாரா கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, இல்லையா ஓட்டு.
போய்க்க போய்க்க போய்க்க
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் வரவேற்று கார் போட்டு கார் போட்டு கட்ட கட்ட. பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோ பிளாக். எழுத வந்துருச்சு. இன்னும் அரை மைல்ல எல்லியா, அரை மைல்ல எல்லியா, அரை மைல்ல எல்லியா. ஓட்டாளி உள்ளோட்டி நல்லா வரசு ஓட்டிக்கங்க, மறிச்சுக்காம வரசு ஓட்டிக்கங்க. முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரத செல்வி காரைக்குடி விஜய் சேதுபதி மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி மதையாளி மாஸ்தா போட்டுப்ப. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை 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 கோதையம்பாள் மரமிழ்ச்சி தம்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன்சக்தி ஆலோ பிளாக் மகர VS Maharaj Poonthottam Ayyappan பிள்ளை நினைவாக எல்எம் ADJ. நான்காவதாக ஒட்டைக்காடு அபிஷேக் நித்தின் மகிழார் கோட்டையூர் அருணகிரி அம்பலம் நான்காவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா கொட்டகுடி நந்தனா மா விழுந்தாவையில் முருகேசனா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி அவர்களான முதலாவதாக.
போய்க்க போய்க்க போய்த்தா.
காரைக்குடி விஜய் சேதுபதி இணைந்த கார்படி. பைக்கு போ, வேத்தடியில போயிருங்க, வேத்தடியில போயிருங்க, வேத்தடியில போயிருங்க, வேத்தடியில போயிருங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக. காரைக்குடி விஜய் சேதுபதி இணைந்து. கவனா கவனா, ஏ கவனா கவனா, மாசா கவனா, மாசா கவனா, மாசா கவனா.
மாடு மறிச்சுக்காம ஏறிக்கங்க. மாடு மறிக்காம உரசி ஓட்டிக்க, உரசி ஓட்டிக்கங்க. முதல்ல மாடிக்க மாசா ஓரம் அடிங்க, மாசா ஓரம் அடிங்க. முதலாவதாக புதுப்பட்டி கேஎம்ஆர் கரளை செல்வி அவர்கள் மாடு முதலாவதாக. நிக்கட்டா காரிக்கடு காரிக்கடு காரிக்கட்டா. இரண்டாவதாக சாக்கோட்டை கோலியம்மன் மகன் நம்பா, மூன்றாவதாக பொந்தூர் புலி.
என்ன
போட்டு போட்டு வண்டி போகட்டும்.